வணக்கம், Dana Selvi. இன்று அடை தோசை, சுரைக்காய் அடை தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம திடீர்னு ஒரு டிஃபன் பண்ணணுன்னாக்கா இது சுரைக்காய் அடை. நம்ம இட்லி மாவு இல்லைன்னா கூட இதை ஈஸியாக பண்ணிடலாம். நான் இது சுரைக்காய் வந்து துருவி வைக்கணும். நான் இது கட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது மிக்சியில் ஒரு சுற்று சுற்ற போகிறேன். கொஞ்சம் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி, கறிவேப்பிலை இதை தாளித்து போட போகிறேன். இது வந்து நம்ம இட்லி மாவு இல்லைன்னா வெறும் அரிசி மாவு இப்போ கொஞ்சம் தண்ணி போட்டு கரைச்சிட்டு நம்ம இந்த சுரக்காய் அரைச்சிருக்கோம்ல அதையும் எடுத்து போட்டுடலாம். அப்புறம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கடுகு சீரகம் எல்லாம் போட்டு வதக்கிட்டு எடுத்து போட்டு நம்ம அடையாக செய்ய வேண்டியது தான். இட்லி மாவு இல்லைன்னா நம்ம உடனடியாக செய்யறதுக்காக வெறும் அரிசி மாவு இருந்தால் போதும். நம்ம இடியாப்ப மாவு இருக்கும் இல்லையா, அது போதும். இப்போ என்கிட்ட வந்து இட்லி மாவே கொஞ்சம் இருந்தது, அரிசி மாவு கொஞ்சம் போட்டிருக்கேன். எப்படி பண்ணலாம் பார்க்கலாமா? இப்போ ஒரு சின்ன கடாயில் எண்ணெய் வச்சுட்டு கொஞ்சம் உளுந்தம் பருப்பு, சீரகம் கொஞ்சம், கடுகு கொஞ்சம், கொஞ்சம் பெருங்காயத்தூள். பொரிஞ்ச உடனே நம்ம பாருங்கள் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம இந்த மாவில் எடுத்து கொட்டிட வேண்டியது தான். ஒரு தோசைக்கல்லில் நல்லா எண்ணெய் தடவிடுங்க. இது நமக்கு திடீர்னு மாவு இல்லைன்னாக்கா இது மாதிரி பண்ணலாம். சுரக்காய் வந்து ரொம்ப நல்லது இல்லையா உடம்புக்கு. அதால் டிஃப்ரெண்ட்டாக சுரக்காய் அடை பண்ணி சாப்பிட்லாம். இதுக்கு சைட் டிஷ் வந்து இது சட்னி வந்து தக்காளி சட்னி, நான் மிளகாய் பொடி தான் வச்சு சாப்பிட போகிறோம். சுவையான சுரக்காய் தோசை இல்லை அடை ரெடி ஆகிடுத்துங்க. கொஞ்சம் நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் நல்லா மறுபடியும் கொஞ்சம் ஊற்றிட்டு சுவையான சுரக்காய் தோசை உடனடியாக செய்ய தோசை ரெடி ஆகிடுத்து. இது மாதிரி இட்லி பொடி மேலே தூவிட்டு ரெடி பண்ணி செய்து சாப்பிடலாம்.
போட்டுக்கலாம்.
ரொம்ப சுவையாக இருக்கும்.
எல்லாம் பாருங்கள்.
வாங்க சாப்பிடலாம்.